ஆண்டாள் நோன்பு நோற்றாள் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே ஆண்டாள் நோன்பு நோற்றாளா என்று நாம் பார்க்க வேண்டும். ஸ்ரீவாச்சம் தெரிவிக்கிற பொழுது இவர்களுக்கு உத்தேசியம் வேறொன்னாய் நோன்பு வியாஜமாத்திரமாகில் தேவத்தை வருஷிக்குமோ என்கிறார். நோன்பு வியாஜமாத்திரம் சொல்றார். அதற்கு முன்பேயும் அவதாரிகளை பார்த்தோமானால் நோன்பு என்றொரு வியாஜத்தாலே உனக்கு ஏழமாயிருக்கிற இவ்வாத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி என்கிற விடத்திலேயும் நோன்பை வியாஜம் என்று தான் தெரிவிக்கிறார். உண்மையிலேயே ஆண்டாள் நோன்பு நோற்றாளா என்று கேட்டால் ஆண்டாள் அனுகாரம்தான் பண்ணினாள். திருவாய்ப்பாடியிலே பெண் பிள்ளைகள் தங்கள் ஆற்றாமையாலே அனுகரித்து தரித்தா போலே இவர்களும் அவர்கள் இவளும் அவர்கள் அனுகரித்து தரிக்க பார்க்கிறாள் என்றுதான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மூவாயிரம் படியிலே. அதாவது இவள் அனுகாரம்தான் பண்ணினாலே ஒழிய இவள் நோன்பு நோ நோற்கவில்லை.